மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாத்மனே சக்கரவர்த்தி தனோஜாய சார்வபௌமாய மங்களம். இந்த கவரப்பேட்டை என்று சொல்லக்கூடிய ரத்தினபுரி ரத்தினபுரி என்கின்ற சேத்திரத்திலே ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியானவர் இங்கு ராஜவீதியிலே பரிபூர்ணமாக அருள் புரிந்து கொண்டு இருக்கின்றார். ரத்தினபுரி என்று இந்த ஊருக்கு பெயர் வந்த காரணம் என்றால், சீதை ராவணன் விமானத்திலே கொண்டு செல்லும் போது அவளுடைய ரத்தினங்களை எடுத்து வீசியதாகவும் அந்த ரத்தினங்கள் இங்கே இந்த பகுதியிலே விழுந்ததாகவும் வரலாறுகள் கூறப்படுகிறது. ரத்தினபுரி என்று இதற்கு பெயர் வந்தது காரணமே, இங்கு பூர்வீகமாக கல் வியாபாரங்கள் நடைபெற்றிருக்கிறது. கல்லுக்கு பட்டை தீட்டுவது, வைரம் ஏற்றுவது, அந்த மாதிரி தொழில்கள் தான் இங்கு நடந்திருக்கிறது. அதனால் இது ரத்தினபுரி என்று அழைக்கப்படுகிறது. இங்கு உள்ள ராமர் கோதண்ட ராமர், ஆஞ்சநேயர் மிகவும் வரப்பிரசாதியாக அமைந்துள்ளார். இங்கு சீதா கல்யாணம் என்பது அயோத்தியில் அன்று அயோத்தியில் சீதா கல்யாணம் நடக்கவில்லை, மிதிலையில் நடந்தது. மிதிலையில் ராமர் வில்லை உடைத்த உடனே சீதை ராமனை அன்புடன் ஆசைப்பட்டவள். சீதா தேவியானவள் பூமாதேவியினுடைய அம்சம். பூமாதேவியினுடைய அம்சமான சீதா மகாலட்சுமி ஜனக மகாராஜனுடைய அரண்மனையில் வாழ்ந்து கொண்டிருந்தாள். அவள் சீதையை பார்த்தவுடன், அதாவது ராமன் விஸ்வாமித்திரருடன் மிதிலைக்கு வருகிறார். மிதிலைக்கு வரும் வழியிலே ராமர், லக்ஷ்மணர், விஸ்வாமித்திரர் நடந்து வரும்போது அண்ணன் மாளிகையிலிருந்து சீதை பார்க்கிறாள். அதுதான் கம்பநாட்டாழ்வார் சொல்கிறார், அண்ணனும் நோக்கினாள் அவளும் நோக்கினாள். அன்றைக்கே ராமர் சீதா கல்யாணம் அன்றைக்கே நடந்துருச்சு. சீதை மாடியிலேருந்து பார்க்குறா, பால்கனிலேருந்து. ராமன் இவ்வளோ அழகானவன், இப்படி ஒரு மனுஷனை பார்க்க முடியாதுன்னு அவள் பார்க்குறான். அந்த இதுலேயே அப்போ ஆகிப்போச்சு. அந்த வில்லு உடைக்கிறது வந்து அது வந்து சிவதனுசு. சிவதனுசு உடைக்கக்கூடிய சக்தி பகவானுக்கு மட்டும்தான் இருக்குது. அதனால தான் ராமர் என்ன பண்ணுறார், அந்த சிவதனுசு எடுத்து முறிக்கிறார். முறிக்கிற போது இட்டது கண்டால் கண் விட்டது கண்டில்லை.
இட்டது கண்டார் விட்டது கண்டில்லை. இது கம்பராமாயணத்தில் வருது. அதான் வில்லை எடுத்து நான் ஏற்றினதை பார்த்தோம், ஆனால் அந்த வில்லு உடஞ்சதை பார்க்கல. அந்த அளவு அவ்வளோ சீக்கிரத்தில் அந்த வில்லை உடச்சி சீத்தையை கல்யாணம் பண்ணிடுறேன். சீத்தை என்ன பண்ணுறா, அங்கேயே பார்த்த உடனே பார்த்ததுலே அவன் மனசில் இருந்ததில் இவன் தான் நமக்கு ஆம்பியா, இவன் தான் நமக்கு கணவனாக வருவான்னு மாலையை கையில் எடுத்துட்டு ஓடி வந்து மாலையை போடுறான். அப்படி நடந்தது தான் சீதா கல்யாணம். இப்படி இந்த ரத்னபுரி கவரப்பேட்டைன்னு சொல்கிற இந்த ஊரில் ஒவ்வொரு வருஷமும் ஸ்ரீராம நவமியிலேருந்து பத்து நாள் மிக சிம விமர்சையாக இந்த பிரம்மோற்சவமானது நடைபெற்றிருக்குது. அதில் இன்றைய தினம் இறுதி நாள், அதாவது பட்டாபிஷேக தினமாக இந்த நாள் கொண்டாடப்படுது. தினம் இந்த பெருமாளுக்கு ராமர் தானே தவிர, ஆனால் இந்த ராமருக்கு மீதி எட்டு நாளும் கிருஷ்ணாவதாரம் தான் பண்ணுறோம். கிருஷ்ணாவதாரத்தில் பண்ணுறோம். ஏன்னா கிருஷ்ணாவதாரத்தில் தான் பெருமாள் நம்மளோட லீலைகள்லாம் நிறைய பண்ணியிருக்கார். ராமாவதாரத்தில் வேறு ஒன்றுமே இல்லை, எல்லாமே சாக்ரிஃபை தான். ராமாவதாரத்தில் கஷ்டம்தான், கஷ்டப்பட்டது தான். கிருஷ்ணாவதாரத்தில் தான் லீலைகள் பண்ணார். அதனால் நம்ம எல்லாருக்கும் அந்த சந்தோஷமும் கிடைக்கணுன்றதுக்காக மீதி நாளெல்லாம் கிருஷ்ணாவதாரம். இன்றைக்கி மட்டும் ராமர் பட்டாபிஷேகம். இன்றைக்கி நிறைவு விழாவாக இந்த பட்டாபிஷேக அலங்காரத்தோடு மாட வீதி புறப்பாடு நடைபெறும். ஸ்ரீகாந்தாய கல்யாண நிதியே நிதியேர்த்தினாம் ஸ்ரீ வேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். சமஸ்தோபசாரான் சர்வே ஜனா சுகினோ பவந்து.